ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரட்டும். எவ்வளோ இருக்குன்னு தெரியல. மிக்ஸ்டு கிரில்னு சொல்லியிருக்கோம். நமக்கு ஊரில் அபுதாபியில் நம்ம வெளியில் 150க்கு வாங்கும்போது நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
150னா இந்தியன் மணிக்கு எவ்வளோ வருது? அபவுட், ஆமாம், 4000 வரும்.
3000 மேலே வருமா?
சரி, அந்த ஃபுட் வந்துக்கிட்டு இருக்கு, பார்ப்போம்.
4000 வருமா? ஆமாம்.
Okay,
Nice.
nice food. Okay, thanks.
இந்த பாருங்க, மிக்ஸ்டு கிரில் வந்துட்டு ரெண்டு பேருக்கு தான், நாலு பேருக்குலாம் வராது. இது வந்து குப்பூஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த குப்பூஸ் மயனேஸ் கொடுத்துருக்காங்க, Garlic paste, இது ஹமூஸு, இது மயனேஸ், இது கெச்சப், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது பாருங்க, சாலட் இருக்குது.
Hummus.
இது கிரில்லு, இது வந்து சிக்கன் கிரில்,
சிக்கன் அது மட்டும் லேம்பு இதோட
இது வந்து மட்டன், இது லேம்போடது.
லேம்பு
நல்லா இருக்கு, சாப்பிட போகிறோம். நல்லா இருக்காதா? டேஸ்ட்டாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது. இந்தா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு.
இந்த மாதிரி இது ஷ்ரிம்ப்ஸ், லேம்ப் சாப்ஸு, கவாவு, சிக்கன், இது நல்லா இருக்கு.
அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு.
ஸ்விம்மிங் பூல் பக்கத்திலே எல்லாம் இருக்குது. ஆனால் உட்காந்து நீங்கள் கொண்டு வந்தால் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கேயே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே.